வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்த சமய மாநாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் புத்த சமய மாநாடு ராஜகிருகத்தில் மகா கசபர் தலைமையில் அஜாத சத்ருவின் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. இந்த முதல் மாநாட்டில் வந்து புத்தரின் போதனைகளுக்கு வடிவம் தரப்பட்டது. ஸோ வந்து முதல் புத்த சமய மாநாடு எங்கே நடைபெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜகிரகம். தலைமை யாருடைய தலைமைன்னு பார்த்தீங்கன்னா மகா கசபர் தலைமையில். யாருடைய ஆட்சி காலத்தில் அப்படின்னா அஜாத சத்ருவினுடைய ஆட்சி காலத்தில் முதல் புத்த சமய மாநாடு நடைபெற்றது. ஸோ செகண்டு இரண்டாவது புத்த சமய மாநாடு வைசாலி என்ற இடத்தில் சபா சமிகா தலைமையில் காலசோகன் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. இது மூணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த இடத்துல நடைபெற்றது, யாருடைய தலைமையில், யாருடைய ஆட்சி காலத்தில். அடுத்தது வந்து மூன்றாம் புத்த சமய மாநாடு பாடலிபுத்திரம் என்ற இடத்தில் மொக்காலி புத்திசா தலைமையில் அசோகர் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் புத்த தத்துவ விளக்கங்களை கூறும் அபிதம்ம பீடகம் என்ற நூல் தொகுக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு நான்காம் புத்த சமய மாநாடு குந்தல்வனம், குந்தல்வனம்னா காஷ்மீர் என்ற இடத்தில் வசுமித்திரர் தலைமையில் கனிஷ்கர் ஆட்சி காலத்தில் நடைபெற்றது நான்காம் புத்த சமய மாநாடு. இந்த நான்காம் புத்த சமய மாநாட்டில் பார்த்திங்கன்னா புத்த சமய நூல்களின் விளக்க உரையான விபாஷங்கள் தொகுக்கப்பட்டன. இந்த மாநாட்டில் தான் வந்து புத்த சமயம் வந்து மகாயானம் ஹீனயானம் என்று இரு பிரிவுகளாக பிரிந்தது. இது எப்படி கொஸ்டின் கேட்கலாம்னா, எந்த மாநாட்டில் வந்து புத்த சமயம் வந்து இரு பிரிவுகளாக பிரிந்ததுன்னா நான்காவது புத்த சமய மாநாட்டில் தான் வந்து புத்த சமயம் இரண்டாக பிரிந்தது. அந்த ரெண்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று மகாயானம், இன்னொன்று வந்து ஹீனயானம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.